அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று நவம்பர் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 9ஆம் நாள். மேசராசி அன்பர்களே, நன்மையான நாள். உங்கள் செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். வரவு அதிகரிக்கும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர்கள். உங்கள் செயல் வெற்றியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சங்கடம் தீரும். வருவாய் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, வேலை பளு அதிகரிக்கும் நாள். வரவு இழுபறியாகும். மேற்கொள்ளும் முயற்சி தள்ளிப்போகும். உங்கள் வேலையை திட்டமிட்டபடி சரியாக செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்ப்பு நீண்ட முயற்சிக்கு பின் நிறைவேறும். அலைச்சல் அதிகரித்தாலும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். சிரமம் நீங்கும். மிதுனராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். நேற்று தடைப்பட்ட வேலை நடக்கும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை விலகும். மனச்சங்கடம் நீங்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். மற்றவர்களால் செய்ய முடியாத ஒரு வேலையை செய்து முடிப்பீர்கள். வருமானம் திருப்தி தரும். கடகராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நாள். எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். குடும்பத்தினரின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். உங்கள் செயலில் வெற்றி காண்பீர்கள். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களே, நினைத்த வேலைகளை நடத்தி முடிக்கும் நாள். தெளிவுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். செயல்களில் ஏற்பட்ட தடை நீங்கும். விருப்பம் நிறைவேறும். உங்கள் மனம் காட்டும் வழியில் செயல்படுவீர்கள். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வருவாய் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி தீரும். கன்னிராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். திடீரென்று வெளியூர் பயணம் ஏற்படும். செலவு அதிகரிக்கும். உடலில் அசதி தோன்றும். மனதில் தேவையற்ற குழப்பம் தோன்றும். வியாபாரத்தில் எதிர்ப்பு அதிகரிக்கும். உறவுகளுடன் சங்கடம் உண்டாகும். பண விவகாரத்தில் எச்சரிக்கை அவசியம். புதிய முதலீடு செய்வதையும் கடன் கொடுப்பதையும் தவிர்க்கவும். துலாம் ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். செயல்களில் வேகம் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்கள். நண்பர்கள் துணையுடன் வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள்.
வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்கள் வேலைகளில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வரவேண்டிய பணம் வரும். குடும்ப நெருக்கடி நீங்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, வருவாயால் வளம் காணும் நாள். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் காண்பீர்கள். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை நீக்குவீர்கள். உங்கள் விருப்பம் நிறைவேறும். நேற்று இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். எதிர்பார்த்த பணம் வரும். தனுசு ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். கடந்த கால அனுபவத்தை கொண்டு உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். தந்தை வழி உறவுகளுடன் ஏற்பட்ட சங்கடம் தீரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். மற்றவர்களின் விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் செயலில் வெற்றி காண்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். உங்கள் வேலைகளில் தடையும் தாமதமும் ஏற்படும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். புதிய முயற்சிகளையும் வெளியூர் பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. உங்கள் செயல் இன்று இழுபறியாகும். பிரச்சனை தேடி வரும். அலைச்சல் அதிகரிக்கும். எதிலும் இன்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. கும்பராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். நண்பர்கள் ஒத்துழைப்புடன் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். வரவு செலவில் கவனம் தேவை. முதலீட்டில் எச்சரிக்கை அவசியம். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். மீனராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்புண்டாகும். நினைத்த வேலையை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.